மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு வந்து ஏழ்மை நிலையில் பிச்சை எடுக்கக்கூடாது என்ற நிலைமை வரக்கூடாது என்பதற்காக தான் இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி அவர் ஒவ்வொரு முறையும் மக்களை தேடி இன்னைக்கு அம்மா உணவகம் கொண்டு வந்தாங்க, அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தாங்க, எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்தாங்க, எல்லாத்தையும் மூடிட்டாங்க. வேலூரில் இருக்கிற மாநகராட்சி எல்லை பகுதியில் இருக்கிற அம்மா உணவகம் இன்னைக்கு செயலிழந்து ஒரு 20% தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழா ஒருத்தர் பார், ஒரு வெள்ளை பேப்பர்ல அம்மா உணவகத்தை திறக்க வேண்டும், அம்மா உணவகத்தை பெரிய ஒரு இன்னைக்கு வாட்ஸ்அப்ல பார்த்தேன், ஒரு மாவட்டத்தில் கேட்கிறார். இப்படி நல்ல திட்டங்களை எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்தது. அந்த நல்ல திட்டங்கள் எல்லாம் அழிக்கின்ற திட்டமாக திராவிட அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி 2026 சத்தியமாக வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எடப்பாடி அம்மன் முதலமைச்சராக வருவது எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே இந்த திமுகவுக்கு நல்ல மாற்றத்தை மக்கள் ஏற்படுத்தி தர வேண்டும். திமுகவுக்கு ஏமாற்றத்தை கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட மன்னன் எடப்பாடி முதலமைச்சரை வாய்ப்பு கொடுங்கள். நாங்கள் எல்லாம் உங்களுடன் உயிரோடு உணர்வோடு உங்கள் ரத்தமாக இருந்து உங்கள் தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்வேன் என்று கூற்று நம்முடைய மதிப்பிற்குரிய மாநகராட்சி ஆணையர் விரைவில் முடிப்பேன் என்று சொல்கிறார்கள். விரைவில் நாங்களும் காலதாமதம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அவரை முடிக்கவில்லை என்றால் நாங்கள் தலைமை கழகத்தில் அறிவிப்பை பற்றி மாபெரும் பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை பத்திரிகையாளர் வாயிலாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை சார், 4.5 வருஷமாக முடியாத இப்போ 3 மாதம் முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது பத்திரிகையாளர் நீங்கள் தான் கேட்கணும். எங்ககிட்ட சொன்னதுக்கு சொன்னாங்க, முடிக்க முடியாது எங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த நிறைய பிரச்சனை, கமிஷன் கரெக்ஷன் பிரச்சனையும் அவங்க நிறைய பிரச்சனை இருக்குது. அவங்களுக்குள்ளவே கட்சிக்குள்ள அதிமுக பற்றி ஒருத்தர் பேசினே இருக்கிறார், ஒருத்தர் எம்எல்ஏ ஒருத்தர் அதிமுக பற்றி பேசினே இருக்கிறாரு. ஆனால் அவரோட சொந்த பிரச்சனை எவ்வளோ இருக்குது கட்சியில், அதை நிவர்த்தி செய்யட்டும். அவங்க பகுதி செயலாளருக்குள்ளோ வட்ட செயலாளருக்குள்ளோ அவங்க கவுன்சிலருக்குள்ளோ எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதை ஒரு நிவர்த்தி செய்யலாம். அதை விட மாட்டார். பொதுமக்கள் பிரச்சனையை தீர்க்கணும். அதுதான் கரெக்டு, அதுதான் கரெக்ட். நம்ம எம்எல்ஏ ஆகணும், மேயர் ஆகணும், எம்பி ஆகணும், மந்திரி ஆகணும்னு சொல்லிட்டு வரோம், கையை காலை பிடிச்சி மக்களை கேட்குறோம். அதே போல் நம்ம ஒவ்வொருத்தரும் இறங்கி வாக்களித்த மக்களுக்கு செய்யணும். இன்றைக்கி குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் மாவட்டத்தில் இஸ்லாமிய மக்கள், சிறுபான்மை மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த இஸ்லாமிய மக்கள், சிறுபான்மை மக்கள் யாரும் எதையுமே செய்யலை. இன்னைக்கு அவர்களெல்லாம் நம்பி இன்னைக்கு இவங்க வந்தானாக்கா ஓட்டு போட்டால் ஜெயிப்பாங்க. சிறுபான்மை மக்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. பல இடங்களில் சிறுபான்மை மக்கள் வேதனையாக இருக்கிறார், எதற்காக வாக்களித்தோம் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த இஸ்லாமிய மக்களே அடுத்த எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த மாற்றம் நிச்சயமாக அவர்களுக்கு வாக்குறுதிகள் என்னென்ன வாக்குறுதி நாங்கள் கொடுத்தோமோ, வெற்றி பெற்றோமோ, தோல்வி அடைந்தோமோ, அடுத்து 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வெற்றி பெறும். மக்களுடைய இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் வேறுபாடெல்லாம் அண்ணா திமுக ஒருத்தர் கிடையாது. நம்மகிட்ட பிரிவினை ஏற்படுத்துறவங்கள திமுக தான். ஆகவே அவர்கள் எல்லாமே நல்ல திட்டங்களை ஏற்படுத்தி கொடுக்க அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் அப்படியே நில்லுங்க சார். என்ன என்ன ஒரே நிமிஷம்.
அப்படியே வேணாம்.